அஸ்ஸலாமு அலைக்கும் Oddanchatram Maryam வாய்ஸ் மீடியா. என்னடா புதுசா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா மொறு மொறுன்னு தோசையும் அதுவும் இல்லாம மசால் தோசையும் செட்டிநாடு கார சட்னி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப நம்ம மொறு மொறு மசால் தோசையோட ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பாத்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கையும் இந்த குக்கர்ல போட்டு ஊற வச்ச பட்டாணியும் குக்கர்ல போட்டு தேவையான அளவு இதுக்கு நீங்க தண்ணி ஊத்திக்கணும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
இந்த பட்டாணிக்கும் உருளைக்கிழங்குக்கும் நீங்க தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க.
அட சுட சுட
நெக்ஸ்ட் வந்து உப்பு, கல்லுப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு.
அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள.
தேவையான அளவு போட்டு இப்போ நீங்க சேஃப்டியா நீங்க வந்து இதோட மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணா போதும்.
இந்த போறப்பு தான்,
இதுக்கு வந்து நாலு விசில் வர
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
உரிச்சு பவுல்ல எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்க ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெயை வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம்.
அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
அதனால கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கடுகு இது மூணையும் நம்ம போட்டு தாளிக்க போறோம். இப்போ நம்ம வந்து வணக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
தாமிரபரணி திருநெல்வேலி தொதியில ஒரு தனி ருசி.
நெக்ஸ்ட் வந்து வேக வச்ச பட்டாணி இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வைகையில் பிடிக்க ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி.
இது வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு, தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு.
இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு, அவதானே ஊட்டி தந்தா ஆகாய நிலவுக்கு.
செட்டிநாட்டு கார சட்னிக்கு தேவையான பொருள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வரமிளகா போட்டுக்கலாம்.
போறப்பு தான்
வரமிளகா தனியாக போட்டு
அத நினைச்சுத்தான் இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இப்போ நம்ம வந்து வரமிளகாவை தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆனியன், நெக்ஸ்ட் வந்து புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு.
போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
கத்திரி வெயில் கொதிக்கும் போது பானகம் கரைச்சு குடிக்கணும்.
இப்போ நம்ம கடாயில எண்ணெய் ஊற்றி லைட்டாக சூடானதுக்கப்புறம் கடுகையும் கருவேப்பிலை தலையும் போட்டு
கொட்டுற மழையில் குளிரும் போது காரச்சேவு கொஞ்சம் கொறிக்கணும். பால்வள்ளி கிழங்குக்கு ஆஹா என்ன ருசி, ஓலை கொழுக்கட்டைக்கு ஓஹோ என்ன ருசி, கருப்பட்டி சுக்கு மல்லி காப்பிக்கு என்ன ருசி, ஊரோரம் ஒத்தப்பானை கள்ளுக்கு என்ன ருசி, பூமிக்கு அந்த வானுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது.
நம்ம அரைச்சி வச்ச சட்னியை போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்ச சட்னியை கடாயில ஊத்தியாச்சு. டென் நெக்ஸ்ட் நம்ம வந்து மசாலா தோசைக்கு தோசை ரெடி பண்ணிக்கலாம்.
போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது.
டேஸ்டியாகவும் மணமாவும் ரொம்ப மொறு மொறுன்னு வர்றதுக்காக நம்ம வந்து கீ ஊத்திக்கலாம்.
ஆஹா ஆஹா,
நெக்ஸ்ட் நம்ம வந்து மசாலாவை ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு தோசை ரெடி பண்ணிக்கலாம்.
அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள.
இப்போ நம்ம மசாலா தோசை ரெடி, வாங்க எடுத்துடலாம். இப்போ மொறு மொறுன்னு மசாலா தோசையும் செட்டிநாட்டு கார சட்னியும் எங்க அம்மா வச்ச ரொம்ப ருசியான சாம்பாரும் ரெடிங்க. இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க.
இந்த போறப்பு தான்,
டேஸ்ட் பண்ணிடலாமா? வாங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
ரொம்ப ஸ்பைசியா ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா கிரன்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணா மறக்காம Oddanchatram மரியம் வாய்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.